அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த திக்ரை 100 தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அதே போன்று அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மஹ்ரிபுடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த திக்ரை ஓதுவோம். மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்ர் இருக்கின்றது. இந்த திக்ரை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ் அவனுடைய உதவிகளை நம்மிடம் கொண்டு வந்து சேர்ப்பான். அல்லாஹ் நமக்கு மறைமுகமான உதவிகளை அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அல்லாஹ்வினுடைய ரிஸ்கும் அதே போன்று அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக கிடைக்கும். மிகவும் சிறந்த ஒரு திக்ராக இந்த திக்கர் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன திக்கர் என்றால், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ், யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் என்று வரக்கூடிய இந்த திக்ரை நாம் குறைந்தது 100 தடவையாவது ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் மறைமுகமான முறையில் அல்லாஹ் நமக்கு உதவிகளை கொண்டு வந்து சேர்ப்பான். அதே போன்று நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய உதவி நம்மை வந்தடையும். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ராக இந்த திக்ர் இருக்கின்றது. இதனை நாமும் ஓதுவோம். இந்த திக்ரை அறியாதவர்களுக்கு இந்த திக்ரினுடைய சிறப்புகளை கூறி அவர்களுக்கும் இந்த திக்ரை கற்றுக் கொடுப்போம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.